Hi guys, welcome to Malar kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி இருட்டுக்கடை halwa பதத்தில் இருக்க இந்த halwa எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குக்கிங் தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கரெக்டான பதத்தில் இந்த halwa எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு கிண்ணத்தில் ஒரு கிளாஸ் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் கோதுமை மாவுக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி கட்டாமல் நல்லா கலந்து விடணும். இந்த பதத்துக்கு வரணும். இன்னும் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீதி ரெண்டு கிளாஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த halwa செய்கிறதுக்கு எந்த ஒரு கலருமே சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக சர்க்கரையை கேரமல் பண்ணி தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் அரை கிளாஸ் சர்க்கரை சேர்த்தி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். உருகி வரும். அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கிளாஸ் கோதுமை மாவுக்கு அரை கிளாஸ் நெய்யாவது சேர்த்திக்கணும். அப்போதும் halwa நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்தி முந்திரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கோதுமை மாவு கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை இதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டிங்கனாலுமே அடி பிடிச்சிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாகுது. இந்த டைமில் ரெண்டு கிளாஸ் சர்க்கரை இதில் சேர்த்திக்கலாம். ஒரு கிளாஸ் கோதுமை மாவுக்கு ரெண்டரை கிளாஸ் சர்க்கரை சேர்க்கணும். இதில் ரெண்டு கிளாஸ் சர்க்கரை சேர்த்தியாச்சு. அரை கிளாஸ் சர்க்கரை நம்ம கேரமல் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது சர்க்கரை கேரமல் பண்ணி வச்சுருக்கிற இதில் சேர்த்து அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்தி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பாருங்க, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த halwa சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சுண்டி வருது. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்தி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா halwa பதத்துக்கு வந்துடுச்சு. நல்லா halwa சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சிருக்கிற முந்திரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, halwa ரெடி. வேற ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். வீட்லேயே மூணே மூணு பொருளை வச்சு எந்த ஒரு கலருமே சேர்க்காம கோதுமை halwa செஞ்சுருக்கோம். குக்கிங் தெரியாதவங்க கூட பயம் இல்லாமல் இந்த halwa வை செய்யலாம். சூப்பராக வரும். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. சாஃப்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay, bye guys.